மத்தேயு 18ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில், இந்த பிள்ளையைப் போல ஒருவன் தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோகத்தில் பெரியவன் என்று இயேசு கிறிஸ்து அங்கிருந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆமாம் my dear friends, இந்த உலகத்தில் என்றைக்குமே யார் பெரியவன் யார் பெரியவனாக இருக்கணும் என்ற போட்டி இருந்துக்கிட்டே இருக்குது. எப்பேற்பட்ட ஒரு பந்தயத்திலும் வின் பண்ணுறவன் தான் அந்த போட்டியில் பெரியவனாய் கருதப்படுறான், முதல் இடத்துக்கு வரான். அதுபோல தான் இன்றைக்கு நாடுகளுக்குள்ளும் எது பெரியது என்ற போட்டி இருக்குது. மனுஷர்களுக்குள்ளும் யார் பெரியவன், அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தில் யார் அதிகமாக சம்பாதிக்கிறான், இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் யார் பெரியவன் என்ற போட்டியோடு தான் இந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இந்த பரலோகம் என்ற அந்த ஒரு காரியத்தில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் சொல்லுவது என்னன்னா, நீ பெரியவனாய் பரலோகத்தில் இருக்க விரும்பினா இந்த உலகத்தில் நீ குழந்தையைப் போல இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். குழந்தையினுடைய குணம் என்ன தெரியுமா? திட்டினாலும் அடுத்த நிமிஷம் வந்து பேசுவாங்க. பகை இருக்காது, கோபம் இருக்காது, சமாதானம் இருக்கும். எல்லாவற்றையும் குறித்து எந்த பயமும் இருக்காது. எந்த சூழ்நிலையிலும் தவறு ஏற்பட்டாலும் அந்த தவறை மறுபடியும் செய்யக்கூடாத அந்த வெகுளித்தனம் இருக்கும். மற்றவர்களுக்கு துரோகம் இழைக்காத எண்ணம் இருக்கும். அதுபோல அன்பு இருக்கும். எந்த சூழ்நிலையிலையும் எந்த நிமிஷத்திலும் தான் பார்த்த தாய் தகப்பனை இருதயத்திலே கொண்டு இருக்கும். அவங்க அடித்தாலும் தள்ளிவிட்டாலும் திட்டினாலும் அந்த குழந்தையை போல நம்ம வாழ முயற்சி செய்யணும். என்றைக்கும் நம்முடைய சகோதரர்களிடத்துல பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், தாய் தகப்பனிடத்துல கோபங்கள் இருக்கும், மனஸ்தாபம் இருக்கும். ஆனால் நீங்கள் குழந்தையா மாத்திரம் அந்த பிரச்சனையை அணுகுனீங்கன்னா எந்த தாயவும் எந்த தகப்பனையும் எந்த சகோதரனையும் நாம் தள்ளிவிட மாட்டோம், நம்மோட அணைத்து வச்சுக்கொள்வோம். ஏன்னா இந்த உலகம் நமக்கு ஒரே ஒரு முறை தான், ஒரு முறை தான் வாழ முடியும். சமாதானத்தோடு வாழுவோம். குழந்தையை போல பிரச்சனைகளை அணுக பழகுவோம். எந்த ஒரு வெஞ்சன்ஸும் இந்த உலகத்தில் இன்னொரு மனுஷனை காயப்படுத்திடும். எந்த குழந்தையும் மற்ற மனுஷனை காயப்படுத்தாது. நாம தான் குழந்தைகளை காயப்படுத்துகிறோம். என்றைக்கும் நம்ம பெரியவர்களாக இருக்கணும், பெரியவனாக இருக்கணும் இந்த உலகத்தில் நினைக்காதீங்க. இந்த உலகத்தில் குழந்தையாக இருப்போம், பரலோகத்தில் நம் தேவனிடத்தில் பெரியவனாய் தேவன் உயர்த்தி வைப்பார். Thank you for வாட்சிங். God bless you.